இப்படி 18 ஆதீனங்கள் இன்னைக்கு இருந்தாலும் கூட இன்னைக்கு கிட்டத்தட்ட 10 ஆதீனங்கள் அழிஞ்சு போச்சு. சைவ பாரம்பரியமிக்க ஆதீனங்கள் அழிஞ்சு போச்சு. ஆனாலும் இன்னைக்கு தலை சிறந்த ஆதீனங்கள் எத்தனையோ இருந்தாலும் அதில் நம்முடைய தருமையாதீனமும் திருவாவடுதுறை ஆதீனம் போன்ற பெரியவர்கள் நிறைய நல்ல பணிகளை செய்து வருகிறார்கள். நிறைய நல்ல பணிகள் இன்னைக்கு நிறைய திருப்பணிகள் தருமையாதீனம் செய்து வருகிறார்கள். எத்தனை திருப்பணிகள்! இன்னைக்கு சைவ அடியார்களுக்கு ஒரு துன்பம்னு சொன்னால் அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு நம்முடைய தருமையாதீனம் துணையாக இருக்கிறார்கள். அடியார்கள் எல்லாரும் ஆதரவு தரணும். அப்படி ஆதீனங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த மாதிரி கோயில்களை காப்பாற்றவே முடியாது. அப்படி காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் சைவ பாரம்பரியத்தில் வந்தவர்கள் சைவ இன்னைக்கு ராமேஸ்வர ஆதீனம் கிடையாது, அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி நீலப்பாடியில் ஒரு ஆதீனம் இருந்தது, அது அழிஞ்சு போச்சு. வேதாரண்யத்தில் ஒரு ஆதீனம் இருந்தது, அது இன்னைக்கு வழக்கொழிஞ்சு போச்சு. சொர்க்கபுர ஆதீனம்னு இன்னைக்கு செயல்பாடு இல்லாமல் இருக்கிறது. எத்தனை மடங்கள் சொத்துக்கள் எல்லாம் கபலீகரணம் செய்யப்பட்டது. ஏன்யா மடங்கள் இருக்கணும்? சோறு மணக்கும் மடங்கள் எல்லாம் தூய்மை மணக்கும் இடங்கள். மடங்கள் இல்லைன்னு சொன்னால் அடியார்கள் போய் உட்கார முடியாது. இன்னைக்கு நம்மளால் உள்ளே போய் உட்கார முடியுமானா அங்கே உள்ளே உட்காரதுக்கு இடமே இல்லை. ஒரு பந்தலை இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பெரிய ஷெட்டு போட்டு இவ்வளோ பெரிய தோரணம் கட்டி உட்கார்றதுக்கு ஒரு இடம் நமக்கு இன்னைக்கு.